வணக்கம். இன்றைய MukkiyaSeithigal. நாளை தமிழகத்தில் உள்ள 34 ரயில் நிலையங்களை மேம்படுத்தும் பணிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்ட உள்ளார். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி தொடர்பான அறிவிப்பினை நாளை ஜி.கே. வாசன் அவர்கள் வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள கலைஞர் கருணாநிதி அவர்களின் நினைவிடம் நாளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். மன் கி பாத் 110வது எபிசோடில் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உரையாற்றினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட 15 கற்சிலைகள் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் நேற்று ஒப்படைக்கப்பட்டன. இந்தியா ஜப்பான் ராணுவம் இடையிலான வருடாந்திர கூட்டு ராணுவ ஒத்திகை பயிற்சி தொடங்கியது. தூத்துக்குடியில் அமைக்கப்பட உள்ள மின்சார கார் உற்பத்தி நிறுவனத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக நட்சத்திர பேச்சாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மார்ச் 1ஆம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நந்தனம் CMRL வளாகத்தில் புத்தொழில் மைய அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை நந்தனத்தில் உள்ள CMRL வளாகத்தில் 5 கோடியே 64 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் புதிய தலைமை அலுவலகத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மலைப்பகுதிகளில் பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து சேவை இன்று உதகையில் தொடங்கப்பட உள்ளது. மேலும் இத்திட்டம் படிப்படியாக அனைத்து மலைப்பிரதேசங்களிலும் விரிவுபடுத்தப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட அதிக கனமழையால் பாதிக்கப்பட்ட 2,60,909 விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க 201 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மாணவர்களுக்கான மணற்கேணி இணையதளத்தை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தலைமை செயலகத்தில் துவங்கி வைத்துள்ளார். வருகின்ற பிப்ரவரி 29ஆம் தேதி பாஜகவின் முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் இன்று பராமரிப்பு பணியின் காரணமாக புறநகர் ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனையடுத்து தாம்பரம் முதல் சென்னை கடற்கரை வழித்தடத்தில் கூடுதலாக 150 பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு தென் கைலாய பக்த பேரவை சார்பில் பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் மார்ச் 6ஆம் தேதி வரை ஆதியோகி ரத யாத்திரை கோவையில் நடைபெற உள்ளது. 2465 கோடியில் அமைக்கப்பட்ட கடல் நீரை குடிநீராக்கும் நிலையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெற்ற விவசாயிகளின் பேரணி மற்றும் போராட்டம் பிப்ரவரி 29ஆம் தேதி வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மதுரையிலிருந்து மும்பைக்கு நேரடியாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமான சேவை தொடங்கியது. ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா அவர்கள் இணைந்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மரியாதை செலுத்தினார். இன்று முதல் 10ஆம் வகுப்பு தனித் தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியர்களுக்கு 5 ஆண்டுகள் வரை செல்லும் ஸ்பெஷல் விசாவை துபாய் அரசு அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. 601 வீரர் வீராங்கனைகளுக்கு உயரிய ஊக்கத்தொகை மற்றும் 4 வீரர்களுக்கு அரசு பணி நியமன ஆணையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 46,560 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 76 ரூபாய் 40 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.